annamalai அவர்கள் வேகமாக செயல்பட்டு இருக்காங்களா இல்லையா? செயல்பட்டு இருக்காங்களா இல்லையா? தமிழக பாரதிய ஜனதா கட்சி வேகமாக செயல்படுதா இல்லையா?
அவர் கேட்டது அண்ணாமலை இருந்தப்ப அப்படி இருந்துச்சு, இப்போ இல்லைன்னு
அண்ணாமலை இருந்த போது பயங்கரமா செயல்பட்டது.
சார், நான் கேட்கறது அண்ணாமலை அவர்கள் வேகமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறாரா இல்லையா?
செயல்பட்டு கொண்டிருந்தார்.
தலைமை பொறுப்பிலிருந்து மாற்றின பிறகும்
இல்ல, அவர் அதிருப்தியில இருக்காங்கன்னு சொல்றாங்க.
தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நிகழ்ச்சிகளுக்கு வர்றாங்க. அவங்களுடைய கருத்துக்கள் அங்கே வந்து முக்கியத்துவம் கொடுத்து எடுக்கப்படுகிறது. அதை எல்லாரும் தான் பார்க்குறீங்க. அதே போல் பிஜேபியும் மிக வேகமாக செயல்படுது, அதை நீங்கள் பார்க்குறீங்க. வேற என்ன?
இல்ல, அண்ணாமலை மாதிரி nainar nagendran வந்து டாப் கார்னர் கடைபிடிக்கிறாங்க மாதிரி இல்லாம டாப் கார்னர் கடைபிடிக்கிறாங்க ஒரு அபிப்பிராயம் எல்லா மத்தியிலுமே இருக்கு.
நயினாருக்கும்.
அதை நம்ம வச்சுக்கலாம்.
மரியாதைக்குரிய நயினார் நாகேந்திரன் அவர்கள் பொறுப்பெடுக்கும் போது நான் சொன்ன வார்த்தை உங்களுக்கு நினைவிருக்கும்னு நினைக்கிறேன். அவர் புயல், இவர் தென்றல்.
சார், உங்க கூட்டணியில வந்து எடப்பாடி பழனிசாமி தான் முதல்வர் வேட்பாளர்னு அறிவிச்சு அதை நோக்கி போய்கிட்டு இருக்கும்போது அதிமுகவில் இருக்க முன்னணி தலைவர்கள் செங்கோட்டையன் மாதிரி இன்னும் பல தலைவர்கள் உலவுவாங்க, அதனால இந்த கூட்டணியில வந்து இன்னும் சலசலப்பு ஏற்படும் சொல்றாங்க.
அதுக்குள்ள பதிலை இவங்க மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடி அவர்கள் சொல்லியிருக்காங்க.
ஒருங்கிணைப்பு இல்லாத அதிமுக வச்சு கடந்த தேர்தல் எல்லாம் தோல்வியை தழுவினாங்க அதிமுக.
நேற்றே
தற்போது வந்து மேலும் வந்து அதிமுக பலவீனமானதா வந்து பலவீனம் விமர்சனம் பண்றாங்க. ஒருங்கிணைப்பு இல்லாத அதிமுக வைத்து வரக்கூடிய தேர்தலில் என்டிஏ கூட்டணி வந்து வெற்றி சாத்தியப்படும்.
நீங்கள் ஏன் சார் கவலைப்படுறீங்க? இன்னைக்கு வந்து கூட்டணி நீங்கள் எப்படி அமைக்கிறீங்க அமைக்காததெல்லாம் ரெண்டாவது விஷயம். இன்னைக்கு மக்கள் ஒரு கூட்டணி அமைச்சாச்சு. அந்த கூட்டணி திமுகவை தோற்கடித்தே தீர வேண்டும் என்கின்ற வைராக்கியத்தோடு இருந்துகிட்டு இருக்குது. ஆகையினால யார் எங்க போறாங்க என்ன எல்லாம் ரெண்டாவது விஷயம். மக்கள் முடிவெடுத்திருக்கக்கூடிய அந்த கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணியை முடிவு செய்திருக்கிறாங்க, வெற்றி பெறும்.
26 தேர்தலில்.
இல்ல, விஜய் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை கொடுப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. அதிகமான ஓட்டுகளை பிரிப்பாருன்னு சொல்றாங்க. தவெக தலைவர் விஜய் வந்து அதிக ஓட்டுகளை பிரிப்பாருன்னு சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க? அது வந்து உங்களுக்கு பாதகமா மாறும் அதிமுக கூட்டணிக்கு?
கவலைப்பட வேண்டிய, அப்படி தன்னுடைய ஓட்டு போகும்னு யார் நினைக்கிறாங்களோ அவங்கெல்லாம் கவலைப்படட்டும், எங்களுக்கு கவலை இல்லை.
இல்ல, அதிமுக ஓட்டெல்லாம் விஜய் பிரிப்பாருன்னு சொல்றாங்க. ஏன்னா செங்கோட்டையன் போல மூத்த தலைவர் போயிருக்காரு, எம்ஜிஆர் வந்து கொண்டாடுறாங்க. அப்போ அந்த அதிமுக வாக்கு சிதற வாய்ப்பு இருக்கா?